Hi சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் விநாயகர் சதுர்த்தி எதுமா நம்ம ஏரியாவில் எப்படிலாம் அலப்பறை நடக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சித்தப்பன் பக்கத்துல சில்லறைய எடுத்து நாட்டா மட்டி மடியில சீட்டாடலாம். ஆடுதே தொத்து சாவிதான். பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா, பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா. பாவாடை கட்டி வந்த பச்சை குதிரை சேர்ந்துக்கிட்டு வந்த கூட ஓடியது. ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து.
எல்லாரும் அங்கேயும் போட்டுப்பாங்க. நாலு ரோடு நாலு ரோட்ல நாலு ரோட்ல ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று.
பெரிய ஆளாயிட்டாங்க எல்லாம், பள்ளிக்கூடத்தில் எம்பிட்டு எம்பிட்டு படிச்சுக்கிருந்தாங்க.
இல்ல, இந்த வட்டம் ஃப்ளக்ஸ் ஓவர்.
ஆ
எங்க எல்லா இடத்துலயும் ஃப்ளக்ஸ் இந்த வட்டம் ஓவர்.
அப்புறம் செல்லநகர் மெயின் தெரிய வேண்டாமா?
ரெண்டு பேரும் செல்வா சா வாசிமலை அண்ணன் தம்பி பக்கத்துல பக்கத்துல போட்டானுங்க பேரு.
மாறி பூந்தாடி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அமைதியா உட்காந்து.
முன்னு முடிச்சு போட்ட பின்னாலே புள்ளாக்கி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? கொள்ளக்க அமைச்சு முடித்த பின்னாலே நிலத்தை பார்க்க கூடாது, கட்டி மாறக்கூடாது, படிப்பையில் கேட்க கூடாது. இன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனாதானா ஒம்பூர் கும்பலி முதலாத்தி முன்னே வந்து எல்லாம் கண்ணீரில் குளிச்சாங்கடி. முதலாத்தி முன்னே வந்து நான் கண்ணீரில் குளிச்சேடி. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிக்க வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிக்க தண்ணி பத்தாம் மாசம் பிள்ளை வராத சும்மா நான் பயப்பட மாட்டேன், நான் பதுங்கிட மாட்டேன், அம்மா பயப்பட மாட்டேன். ஆளை கண்டி போல நான் நினைச்சேன்.
நீ இந்த மாதிரி ஆடினா நான் ஏன் ஆடாம இருக்கேன்? இவனை தூரத்துல இருந்து பார்க்க விக்கி மாதிரியே இருந்துச்சு. எல்லாம் கிளம்பிட்டானுங்க வீட்டுக்கு, ஆஃப் பண்ணிட்டு.
மணி பத்தாச்சுல?
ம்
பத்தா மணி?
என்னது பத்து மணியா?
ஆ.
ஆ எங்க ஆடுறாங்க?